என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். kavignar selvaraja நேயர்களே, பரபரப்பான சினிமா துணுக்குகளை நான் Pyilvan ranganathan தொகுத்து வழங்கப் போகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். விஜய் படத்தில் வாய்ப்புக்காக அலக்களிக்கப்பட்ட நடிகை. நடிகர் விஜய் கடைசியாக நடிக்கும் படம் ஜனநாயகன். இந்த படத்தில் வாய்ப்பு தருவதாக சொல்லி உதவி இயக்குனர் ஒரு நடிகையை அலைக்கழித்திருக்கிறார். ஆறு மாதம் இதோ டைரக்டரிடம் பேச வைத்து விடுகிறேன், டைரக்டரிடம் பேச வைத்து விடுகிறேன்னு சொல்லி ஆறு மாதம் ஃபோன்லேயே அலக்கழிச்சிருக்கார். கடைசியில் அந்த நடிகை பத்திரிகைக்காரன்ட்ட ஜனநாயகம் படத்தில் நடிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு கேட்டேன், உதவி இயக்குனருடைய நம்பர் எனக்கு கிடச்சிது, அது அவர்கிட்ட பேசினேன், அப்போ அவருக்கு க கண்டிப்பாக நான் டைரக்டர்கிட்ட சொல்கிறேம்மா என்று சொன்னார். ஆனால் கடைசி வரை என்னை வாக்கி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறார் சனம் ஷெட்டி. விஜய் படப்பிடிப்பு திடீர் நிறுத்தம், காரணம் என்ன? நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் இப்போது அவருடைய வாழ்க்கையில் கடைசி சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் பெயர் ஜனநாயகன். ஜனநாயகன் படத்தின் கடைசி கட்ட படப்பிடிப்பு கொடைக்கானலில் நடைபெறுகிறது. ஜனநாயகன் படப்பிடிப்பின் கடைசி கட்ட படப்பிடிப்புக்காக கொடைக்கானலுக்கு மதுரையிலிருந்து விமான மதுரைக்கு விமானத்தில் போனார். மதுரையிலிருந்து காரில் புறப்பட்டார் விஜய். அப்போது ஏகப்பட்ட ரசிகர்கள் அவருடைய காரை சூழ்ந்து கொண்டார்கள். நான் இப்போது படப்பிடிப்புக்கு செல்கிறேன், யாரும் என் பின் தொடர வேண்டாம், நீங்கள் பின் தொடர்வது எனக்கு அச்சமாக இருக்கிறது என்று சொன்னார். கொடைக்கானலுக்கு போனார். கொடைக்கானலுக்கு போனதும் சரியான மழை பிடித்து கொண்டது. இரண்டு நாட்கள் லாட்ஜிலேயே தங்கியிருந்தார் விஜய். மூன்றாவது நான்காவது நாட்களில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார் விஜய். இப்போது கொடைக்கானலிருந்து சென்னை திரும்பிவிட்டார் விஜய். இசை விழாவுக்கு வருவதற்கு ஏழு லட்சம் பணம் கேட்ட Yogi babu, தயாரிப்பாளர் கண்ணீர் புகார். Yogi babu கதாநாயகன் நடித்த படம் கஜானா. இந்த படத்தை தயாரித்திருப்பவர் ராஜா. சமீபத்தில் இவர் ஒரு விழாவிலே பேசும்போது இந்த படத்தின் கதாநாயகன் Yogi babu, அவர் இந்த விழாவுக்கு வரவில்லை. இப்படி இருந்தால் சினிமாவில் எப்படி ப்ரொமோஷன்? துணை நடிகராக இருந்து சிரிப்பு நடிகராக மாறி இன்றைக்கு என்னுடைய படத்தில் கதையின் நாயகனாக மாறியிருக்கிறார். நான் இசை விழாவுக்கு வர வேண்டும், ப்ரொமோஷனுக்கு வர வேண்டும் என்று சொன்னேன். ஏழு லட்சம் ரூபாய் கொடுங்கள், அப்போதுதான் நான் ப்ரொமோஷனுக்கு வருவேன் என்று சொன்னார் Yogi babu. எனக்கு தூக்கி வாரி போட்டது.
இப்போது அவர் இல்லாமல் ப்ரமோஷனும் இசை வெளியீட்டு விழாவும் நடக்கிறது. Yogi babu போன்றவர்கள் சினிமாவிலே நடிக்க தெரியாது, நடிக்க தெரியாதவர் இன்றைக்கு கதையான கதையின் நாயகனாக ஆகியிருக்கிறார். என்ன வேற என்ன செய்கிறது, என் தலையெழுத்து இது என்று சொல்லி வருத்தப்பட்டார் கஜானா படத்தின் தயாரிப்பாளர் ராஜா. ஓய்வு பெறப்போகிறேன், ajith தடாலடி அறிவிப்பு. ajith சமீபத்தில் கொடுத்த பேட்டியில், நான் எப்போது ஓய்வு பெறுவேன் என்று எனக்கு தெரியாது, விரைவில் ஓய்வு பெறலாம். நாம் எப்போது ஓய்வு பெற வேண்டும் என்பது நாம் எடுக்கிற முடிவல்ல, அது இறைவன் கையில் இருக்கிறது. படுத்து படுக்கிறோம், தூங்குகிறோம், தூங்குவது கூட இறப்பை ஒட்டியதுதான். காலையிலே எழுந்தால்தான் நாம் வாழ்க்கையில் இருக்கிறோம் என்று அர்த்தம். என்னை பொறுத்தவரையில் நான் சினிமாவில் விரும்பி வரவில்லை. ஆரம்பத்தில் நான் அரசு வேலையிலே இருந்தேன். அதற்கப்புறம் நான் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்லே நல்ல சம்பளத்திலே இருந்தேன். ஆந்திராவிலே இப்போ நான் பணிபுரிந்து கொண்டிருந்த போது ஒருவர் வந்தார். நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க, மாடலிங் பண்ணலாமே என்று சொன்னார். எனக்கு ஒரு ஆசை வந்தது. தானாகவே வாய்ப்பு வருகிறது, அதை பயன்படுத்தி கொண்டால் என்ன என்று தோன்றியது. எனவே மாடலிங் செய்தேன். மாடலிங் செய்ததன் மூலமாகத்தான் நான் தெலுங்கு படத்திலே கதாநாயகனாக அறிமுகமானேன். கதாநாயகனாக அறிமுகமாகும்போது எனக்கு தெலுங்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் ஆறு மாதத்தில் முழுமையாக தெலுங்கு பேச கற்றுக்கொண்டேன். தெலுங்கு பேச கற்றுக்கொண்ட பிறகுதான் நான் தெலுங்கில் கதாநாயகனானேன். அப்புறம் மறுபடியும் தமிழில் கதாநாயகனானேன். என்னுடைய உடம்பில் அடிபடாத இடமே இல்லை. முதுகுத்தண்டு இன்னமும் வலிக்கத்தான் செய்கிறது. அதோடு தான் நான் கார் ரேஸில் கலந்து கொண்டிருக்கிறேன். கார் ரேஸில் கலந்து கொள்ளும்போது எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, தம்பி இது வந்து காஸ்ட்லி விளையாட்டு, நீ விள விளையாட்டாக நினைக்காத, இது ரொம்ப பணம் தேவைப்படும் என்றார். நான் பரவாயில்லை என்று சொன்னேன். இப்போது நான் கார் ரேஸிலே உலக அளவிலே ரெண்டாவது வந்திருக்கிறேன். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி பாராட்டினார். பாராட்டி ஐந்தாவது நாள் எனக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது. எங்கள் குடும்பமே சந்தோஷமாக இருக்கிறது. ஆனாலும் எனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது, இன்னமும் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறது. எனவே நான் கண்டிப்பாக ஆறு மாதம் சினிமாவில் விடுப்பு எடுத்துவிட்டு ஓய்வில் இருக்கிற போகிறேன், சிகிச்சை எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் நடிகர் ajith. படம் முழுவதும் பாவாடை கட்டி கொண்டு நடிக்க முடியாது. இந்தி சூப்பர் ஸ்டார் படத்திலிருந்து விலகினார். சமீபத்திலே பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது நடிகர் salmaon khan ஒரு திடுக்கிடும் தகவலை சொன்னார். என்னுடைய நண்பர் கரண் ஜோகர் ஒரு அருமையான கதை சொன்னார். ஆனால் அந்த படத்தில் நான் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டேன். அதற்கு காரணம், நான் படம் முழுக்க பாவாடை கட்டி கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நான் பாவாடை கட்டி கொண்டு படம் முழுக்க வந்தால் என்னுடைய ரசிகர்கள் ரசிக்க மாட்டார்கள். என்னுடைய படம் ஆயிரம் கோடி வசூலை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே தயாரிப்பாளருக்கும் நஷ்டம் வரக்கூடாது, படம் பார்க்கிற ரசிகர்களுக்கும் மனம் வருந்தக்கூடாது, எனக்கும் மார்க்கெட் போகக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக கரண் ஜோகர் சொன்ன அந்த கதையிலே பாவாடை கட்டி கொண்டு நடிக்க முடியாது என்று சொல்லி படத்திலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று சொன்னார் இந்தி சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான். கேப்டனை மீண்டும் சீண்டிய vadivelu. vadivelu ஏழு ஆண்டுகள் சினிமாவுக்கு முழுக்கு போட்டதன் காரணம் கேப்டன். கேப்டனுடைய சகோதரியினுடைய கணவர் இறந்து விட்டார். கேப்டனுடைய வீடு இருக்கிற தெருவில்தான் விஜயும் இருக்கிறார். அந்த இறப்பு சூழ்நிலையிலே அங்கே வந்தவர்கள் காரை vadivelu வீட்டின் முன் நிறுத்திவிட்டார்கள். இதன் காரணமாக vadivelu கடுப்படித்தார். வெளியே வந்து மானாவரியாக திட்டிவிட்டார். திட்டியதும் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த செய்தி கேப்டன் காதுக்கு போனது. நன்றி கெட்டத்தனமாக vadivelu நடந்து கொண்டார் என்றால் பதிலுக்கு நாமும் அப்படி நடக்கக்கூடாது என்று சொன்னார். அதே போல தேர்தல் பிரச்சாரத்திலே கலந்து கொண்ட vadivelu கேப்டனை கிளி கிளி என்று கிழித்தார். அத்தோடு நின்று விடவில்லை. இவ்வளவு நாள் கழித்து சமீபத்திலே பேட்டி கொடுக்கும் பொழுது கூட எனக்கு யாரோ வேட்டி சட்டை எடுத்து கொடுத்தார்கள் என்று சொல்கிறார்கள். அது பொய். நான் என்ன மதுரையிலிருந்து வரும்போது வேட்டி சட்டை இல்லாமையே வந்தேன் என்று கேட்டார். இதை யாரை மனதில் வைத்துக் கொண்டு பேசினார் என்றால் கேப்டனைத்தான். கேப்டன் நடித்த சின்ன கவுண்டர் படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் வடிவேலுக்கு. ஆனால் தன்னுடைய ஊர்க்காரன் என்று சொல்லி ஒரு கரிசனத்தின் காரணமாக இயக்குனர் உதயகுமாரிடம் இவனை என் பின்னால் அப்படியே கொடை பிடிச்சி வர மாதிரி படம் முழுக்க எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். அப்போ vadivelu கொஞ்சம் அழுக்கு வேட்டி கட்டியிருந்தார். ஏன்ப்பா இந்த வேட்டியை கட்டியிருக்கேன், இது என்னுடைய ஒரிஜினல் வேட்டின்னு அப்படின்னு கதறினார். இதன் காரணமாக நாலு வேட்டி சட்டை எடுத்து கொடுங்கப்பா என்று சொன்னார் கேப்டன். இதை ஏற்கனவே பத்திரிகையாளர் பேட்டியில் vadivelu தான் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது திமிர் மற்றும் அகங்காரத்தின் உச்சத்தில் இருந்ததன் காரணமாக எனக்கு யாரும் வேட்டி சட்டை எடுத்து கொடுக்கல, என்னை வாழ வைத்தவர் rajkiran என்று மட்டும் சொன்னார் vadivelu. ஆனால் இதே ராஜ்கிரனுக்கு பொருளாதார நெருக்கடி வரும்பொழுது ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டார் vadivelu. அதை ஊர் பூரா சொல்லி நாத்த நாத்தம் பிடிக்க வச்சுட்டார். இதனால் அந்த சமயத்தில் rajkiran மிகவும் வருத்தப்பட்டார். நான் எப்படி வளர்த்த பைய, என் ஜ என் கம்பல்லே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், அவனை நான் சிரிப்பு நடிகனாக்கினேன், அவன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தது ஊர் ஊரான்னு சொல்லி என் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கான் என்று வருத்தப்பட்டார் rajkiran. ஆக சிலருக்கு பாடம் படித்த பிறகு திருந்தி விடுவார்கள். ஆனால் vadivelu இன்னமும் திருந்திய பாடில்லை. திமிரு, அகங்காரம் இதன் பரு மறுபெயர் தான் vadivelu. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு kavignar selvaraja யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் ஆகியிருந்தால் உற்றார் உறவினர் நண்பர்கள் அத்தனை பேரையும் சப்ஸ்கிரைபர் ஆக சொல்லுங்கள். கவிஞர் செல்வராஜாவின் யூடியூப் சேனலின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.